ஸ்ரீ குருப்யோ நமஹ. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவ்ருக்ஷாய நமதாம் காமதேனுவே. மங்களம் பகவான் விஷ்ணுः மங்களம் மதுசூதனः மங்களம் தேவகி புத்ரோ மங்களாகதனம் ஹரிஹி. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவ கிம் வத ராமதூத கிருபா சிந்தோ மத்காரியம் சாதக பிரபு. எனதருமை குருநாதர் அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிடத்தை தோற்றுவித்த திருமிகு பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களை வணங்கி நமது utv நேயர்கள் அனைவருக்கும் இனிய தைத்திருநாள் நல்வாழ்த்துக்களுடன் நான் உங்கள் அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிடர் கோவை சிம்மம் ரங்கநாதன். தைமா பிறந்தால் வழி பிறக்கும். அடுத்தது துளாராசி. துளாராசி அன்பர்களுக்கு இந்த தை மாத பிறப்பு எப்படி இருக்குன்னா, உங்கள் ராசிநாதன் ரெண்டுலேயே இருக்கார். வருமானம் சார்ந்து பெரிய அளவில் பிரச்சனைகள் இல்லை அப்படின்னு சொல்லிடலாம். வீடு மனை வாகனம் சார்ந்த முயற்சிகள் வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். சனியுடைய நிலையும் நல்லபடியாகவே இருக்குது. ஆனால் தொழில் சார்ந்த முதலீடுகளில் செல்லும் பொழுது கவனமாக இருங்க. உடனே டக்கு புக்குன்னு புது வருஷம் ஆச்சு, தை பிறந்தாச்சு, நமக்கு வழி பிறந்துருச்சதா பார் கொண்டு போய் நான் இன்வெஸ்ட் பண்ணுறேன்னு பண்ணக்கூடாது. அது பெரிய அளவில் உங்களுக்கு பாதிப்புகளை கொடுத்துரும். தொழிலில் மாற்றம் பண்ணிக்கிறேன், வேலை மாறுறேன் அப்படிங்கிற விஷயத்திலும் கவனமாக செயல்படுங்கள். வருமானம் சார்ந்து பெரிய பிரச்சனைகள் இல்லை, ஓரளவு உங்களுக்கு பேலன்சிவாகவே போகும் அப்படின்னு சொல்லலாம். எடுக்கக்கூடிய முயற்சிகள் பரவாயில்ல, பெரிய அளவில் லாபம் முயற்சி வெற்றி கொடுத்ததுன்னு இல்லைனாலும் முயற்சி ஓரளவு ஓரளவு போய் நிற்க வேண்டிய இடத்துல பலிதமாகிற அளவுக்கு நிற்கும். என்ன சார் நான் ட்ரை பண்ணிகிட்டே இருக்கேன் நடக்கலை அப்படிம்போம் இல்லையா, அது போய் அந்த எந்த அதிகாரியை போய் தொடணுமோ இல்லை எந்த இடத்துக்கு அது போய் சேரணுமோ அந்த அளவுக்கு போய் நிற்கும். மேலே மேலே நீங்கள் போய் அதை ட்ரை பண்ண வேண்டாம், அதுவாக நடக்கக்கூடிய சந்தர்ப்பங்களுக்கு கொண்டு வந்து கொடுத்துரும். குழந்தைகளால் மகிழ்ச்சி உண்டு. பூர்வீகத்திலிருந்து ஏதாவது உங்களுக்கு வர வேண்டி இருந்தது அப்படின்னா அதை சார்ந்த விஷயங்கள் வரும். தேவையில்லாத பிரச்சனைகளை நீங்களாக உருவாக்கி கொள்ள வேண்டாம். கணவன் மனைவி உறவு நிலை உங்களை பொறுத்த வரைக்கும் சிறப்பான நிலையிலே தான் இருக்குது. பெரிய பிரச்சனைகள் இல்லை. மன அழுத்தம் மாத்திரம் சிறிது மனசஞ்சலம், அதுவும் தொழில் சார்ந்து அல்லது தாயாரினுடைய ஆரோக்கியம் சார்ந்து சிறு சிறு சஞ்சலங்கள் வந்து போகக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்குது. அதனால் துளாராசிக்கு நல்லபடியாகவே இருக்குது. சின்ன சின்ன விஷயங்களில் கவனம் தேவை.